வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன பண்ணு பண்ண போகிறேன்னா பூண்டு கஷாயம் பண்ணுறேன். அது நான் பூண்டு அரைச்சி நான் எல்லாம் காமிக்கிறதுக்கு எனக்கு வந்து ரொம்ப லேட்டாயிரும். இப்போ அரை கிலோ பூண்டு, அரை கிலோ இஞ்சி போட்டு கஷாயம் வை பூண்டு கஷாயம் வைக்க போகிறேன். இதெல்லாம் ஹார்ட்டுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. எலுமிச்சம்பழம் புழிஞ்சு வச்சுருக்கிறேன். ஒரு அரை கிலோ எலுமிச்சம்பழம் வாங்கி புழிஞ்சு வச்சுருக்கிறேன். ஒரு கிலோவுக்கு ஒரு கிலோ எலுமிச்சம்பழம் வாங்கிக்கோங்க. அரை கிலோவுக்கு அரை கிலோ எலுமிச்சம்பழம் வாங்கிக்கோங்க. நான் அரை கிலோ எலுமிச்சம்பழம் வாங்கியிருக்கிறேன். அரை கிலோ பூண்டு, அரை கிலோ இஞ்சி அரைச்சி இந்த கஷாயம் வச்சுருக்கிறேன் பாருங்கள். இந்த பூண்டு கஷாயம் இது வந்து தண்ணி ஊற்றி தான் அரைக்கணும். நிறைய பேர் தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும், கெட்டியாக அப்படியே பேஸ்ட்டாக கொடுக்கணும், இப்படியெல்லாம் செய்யக்கூடாது. பாட்டி எப்படி பண்ணுறேன்றதை காமிக்கிறேன். இப்போ இஞ்சியும் பூண்டும் அரைச்சிட்டு கஷாயம் வச்சுட்டு தண்ணி ஊற்றி தான் அரைக்கணும். அப்போ தான் அது வேகும்போது அதோடைய காட்டுத்தன்மையெல்லாம் போகும். அப்படி தான் குடிக்கணும். நம்ம ஹார்ட்டுக்காக குடிக்கிறோம். ஹார்ட்டுக்கு உடம்பு கெட்ட கொழுப்பு குறையிறதுக்காக, நம்ம உடம்பு குறையிறதுக்கு, நம்ம உடம்பு ஜீரண சக்தி குறைய ஜீரண சக்திக்கு சரியாகிறதுக்கு வேண்டி தான் இந்த கஷாயத்தை நம்ம எடுத்துக்கிறோம். அதுக்கு வந்து நம்ம வேக வைக்கணும். நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சி நல்லா வேக வச்சு தான் அடி வடிகட்டணும். ஓகேவா? இது நான் வேக நல்லா வேகட்டும். வெந்தோடனே தண்ணி ஊற்றி அரைச்சா தான் அது அரைப்படும். பூண்டு தண்ணி ஊற்றாமல் அரைக்க முடியாது, இஞ்சியும் தண்ணி ஊற்றாமல் அரைக்க முடியாது. அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் கட்டுக்கதை. தண்ணி ஊற்றாமல் அரைக்கிறோம், தண்ணி ஊற்றாமல் அரைக்கிறோம், எலுமிச்சம்பழத்தை ஊற்றி தான் அரைக்கிறோம், அதெல்லாம் கட்டுக்கதை. அப்படி அரைக்கக்கூடாது. தண்ணி ஊற்றி தான் அரைச்சி இந்த கஷாயம் எங்கள் அப்பாலாம் எல்லாம் எங்கள் அப்பா வச்சு கொடுப்பாரு. எங்கள் அப்பா முன்னோர் காலத்துலேருந்து இந்த கஷாயம் வைக்கிறாங்க. அது வந்து எப்படின்னா தண்ணி ஊற்றி தான் இந்த பூண்டு கஷாயம் செய்வாங்க. தண்ணி ஊற்றி தான் அரைப்பாங்க. அரைச்சி நல்லா க கொதிக்க வச்சு நல்லா கிளறிட்டு அதை வந்து வெந்த உடனே தான் வடிகட்டுவாங்க. அதை நான் எப்படி வடிகட்டி அதை என்ன ஊற்றி கலக்கிறேன்றதும் உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. பார்த்திங்கன்னா இப்போ நாட்டு சக்கரை, இதில் நாட்டு சக்கரை தான் போட போகிறேன். அரை கிலோ நாட்டு சக்கரை ஃபுல்லாக போட்டுக்கிறேன். எல்லாமே அரை அரை கிலோ தான் போட்டிருக்கிறேன். அரை கிலோ இஞ்சி, அரை கிலோ பூண்டு, அரை கிலோ நாட்டு சக்கரை, அரை கிலோ எலுமிச்சம்பழம். எலுமிச்சம்பழம் இன்னும் ஊற்றலை, இப்போ ஊற்ற மாட்டேன். இப்போ நாட்டு சக்கரை போட்டேன் இல்லையா, அதை போட்டு கிளறிக்கலாம். பாருங்கள், நாட்டு சக்கரை போட்டு நல்லா கிளறிட்டேன். இது நல்லா இன்னும் வேகணும். நல்லா கொதித்து மேலே வந்த அப்புறம் தான் நம்ம நாட்டு சக்கரை போடணும். இப்போ பாட்டி போட்டேன் நாட்டு சக்கரையை. இது நல்லா கொதித்து வரட்டும். வடிகட்டு வடிகட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், கொஞ்சம் ஆறட்டும். இன்னும் பாட்டி ஸ்டவ் ஆஃப் பண்ணல, இன்னும் கொதிச்சுக்கிட்டு தான் இருக்குது. கொஞ்சம் ஆறட்டும். பாட்டி எலுமிச்சம்பழம் ஊற்றுறேன். பாட்டி பாருங்கள், வடிகட்டிட்டேன். வடிகட்டியாச்சு. இந்த பாருங்கள், வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். எலுமிச்சம்பழம் அரை கிலோ எலுமிச்சம்பழம் புழிஞ்சு வச்சுருக்கிறேன். பாட்டியோட வினிகர், ஆப்பிள் வினிகர் பாட்டி செஞ்சு வச்சேன் இல்லையா, அந்த வினிகர் வந்து ஊற்றிக்கிறேன். ஃபஸ்ட்டு எலுமிச்சம்பழம் சாறை ஊற்றிக்கலாம்.
ஆப்பிள் வினிகர் வீட்டில் செஞ்சிங்கன்னா கீழே மண்டியாக இருத்து நிற்கும். அதை கலக்கிட்டு ஊற்றிக்கோங்க, அது ரொம்ப நல்லது நம்ம உடம்புக்கு. இது ஒரு நூற்றம்பது கிராம் ஊற்றிக்கிறேன். அந்த காலத்திலலாம் ஆப்பிள் வினிகர்லாம் ஊற்ற மாட்டாங்க. வினிகர்லாம் அவங்களுக்கு என்னன்னே தெரியாது. வெறும் எங்கள் அப்பத்தா என்ன பண்ணான்னா, ஏதாவது செரிமான கோளாறாக இருந்தால் பூண்டு அடுப்பில் சுட்டு எடுத்து கொடுக்கும், இதை சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு. இல்லாட்டி ஒரு அச்சு வெல்லத்தை எடுத்து கொடுத்துருவாங்க, இதை சாப்பிட்டு தண்ணி குடி, செரிமானம் கொடுக்கும் அப்படின்ட்டு. இல்லாட்டி ஒரு இஞ்சி என்ன பண்ணுவாங்க, நல்லா தட்டிட்டு இருத்துட்டு கொடுப்பாங்க. இது கொஞ்ச நேரம் தெளிய வச்சுட்டு கொடுப்பாங்க அந்த இஞ்சி சாறை குடிக்க சொல்லி. இப்படி தான் பூண்டு கஷாயம் கொடுத்தாங்களே தவிர, அப்போ பூண்டு கஷாயம்னா வெல்லம் இஞ்சி, பாட்டி இப்போ செய்கிறோம் பார்த்தீங்களா, வெல்லம் இஞ்சி பூண்டு இப்படி தான் க போட்டாங்க. அதில் தேன், அப்புறம் வினிகரு, எலுமிச்சம்பழம்லாம் ஊற்ற மாட்டாங்க. இதெல்லாம் இப்போ சமீபத்தில் தான் இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கிறாங்களே தவிர, அப்போ வந்து வெறும் வெல்லம் இஞ்சி பூண்டு தான் கஷாயம் தான். தேன் நான் உங்களுக்கு முக்கியமானது ஒன்று சொல்லணும். தேன் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க, ஒரு பாட்டிலில் தேனை வச்சுட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷாக நம்ம குடிக்கும்போது ஒரு ஸ்பூன் நம்ம ஊற்றிக்கிட்டு சுடுதண்ணியில் ஊற்றிக்கிட்டு அந்த சுடுதண்ணி நல்லா வெது வெதுப்பாக தான் குடிக்கணும். ரொம்ப சுட சுட இருக்கக்கூடாது. சுட சுட எதுலேயும் தேனை ஊற்றவே கூடாது. நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் வெது வெதுப்பாக தண்ணியை ஊற்றி வச்சுட்டு இதில் ஒரு ஸ்பூன் எடுத்து ஊற்றிட்டு தேன் வந்து வேணும்னா தேன் அப்படியே குடிக்கிறனா கூட குடிக்கலாம், சர்க்கரை எதுவும் போடாமல் குடிக்கலன்னா குடிக்கலாம். தேனை வந்து ஊற்றி குடிங்க ஃப்ரெஷ்ஷாக. அதில் ஊற்றி கலக்கி வச்சிங்கன்னா தேனுடைய தன்மையெல்லாம் போயிடும். தேனை அப்படி ஊற்று கலக்கவே கூடாது. தேன் வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சு ஒரு ஒரு ட ஸ்பூன் எடுத்து நம்மளுக்கு தேவையான தேனை எடுத்து ஊற்றி கலக்கி தான் குடிக்கணும். ஓகேவா? இது பாட்டி உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன், சொல்லி பார்த்தீங்கன்னா இதுக்கு தான் இவ்வளவு தான் இதுக்கு உள்ள மெட்டீரியல். பாட்டி வந்து போன தடவை செஞ்சு காமிச்சிருக்கிறேன் உங்களுக்கு. இந்த வீடியோவில், லாங் வீடியோவில் வெல்லம் தான் போட்டிருக்கேன். வெல்லம் பாவு காய்ச்சி போட்டிருக்கிறேன். கெடவே கெடாது. இது நீங்கள் அப்படியே வச்சாலும் கெடவே கெடாது. இந்த வினிகரு எலுமிச்சம்பழம் ஊற்றாமல் நீங்கள் வச்சுருந்தா கூட கெடவே கெடாது. நீங்கள் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் கால் கால் கிலோ போட்டு நீங்கள் செஞ்சு குடிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. செரிமானத்துக்கு, நம்ம வயிற்று வயிறு செரிமானம் இருக்கிறதுக்கு ஆகிறதுக்கு, நம்ம கெட்ட கொழுப்பை குளி குறைக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் ஒரு நல்ல சிறப்பான மருந்து. ஹார்ட் அட்டாக்லாம் வராது. எவ்வளோ பொருள் நம்ம வெளியில் இந்த பசங்கள்லாம் வாங்கி சாப்பிட்டாலும் இதை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கரெக்டாகிரும். ஓகேவா? முடிஞ்ச அளவுக்கு செஞ்சு குடிங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you.